Welcome Bangalore to Salem. Evening ஸ்நாக்ஸாக நான் தட்டைப்பயிரில் ஒரு வடை செஞ்சுருக்கேங்க, செம டேஸ்ட்டில். இது பெங்களூரில் ஃபேமஸான வடைங்க. இது விரத டைம்லேயும் பண்டிகை டைம்லேயும் இந்த வடையை செய்வாங்க. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. நான் மத்தியானமே தட்டைப்பயிரை எடுத்து ஊற வச்சுட்டேங்க. ஒரு 5 ஹவர்ஸாவது ஊறணும். நம்ம ஈவினிங் செய்யணும்னு நினச்சோம்னா நம்ம மத்தியானமே ஊற வச்சிடணும், இல்லாட்டி காலையில் கூட ஊற வைக்கலாம். இப்போ ஊறிடுச்சுங்க, ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு தேவையானது பாருங்கள், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், சோம்பு ஒரு 4 கிராம்பு, ஒரு பட்டை, புதினா, கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகா, பொடிசாக நறுக்குன வெங்காயங்க. இப்போ மிக்சி ஜாரில் பூண்டு, இஞ்சி, வரமிளகா பாருங்கள், பட்டை, லவங்கம், சோம்பு இத்தனையும் அதில் போடணுங்க. அப்போ தான் இந்த வடைக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது புதினா போடணுங்க, நல்லா இருக்கும் இந்த வடை. இப்போது கொஞ்சம் அரைச்ச பிறகு நம்ம இதில் தட்டைப்பயிறு சேர்த்து அரைச்சிடலாம். இதுவும் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். நம்ம வடை சுடுறோம் இல்லைங்களா, பட்டாணி வடை, பட்டாணி பருப்பு வடை, அதே போல் தான் இதுவும் தண்ணி சேர்த்தாம நம்ம கொர கொரப்பாக அரைக்கணுங்க. வடைனாவே தண்ணி சேர்த்தக்கூடாது அவ்வளோவா, வெங்காய தண்ணி இருந்தாவே போதும். இப்போ புதினாவும் கொத்தமல்லி தழையும் சேர்த்தியாச்சு, உப்பும் போட்டாச்சு. பச்சை மிளகா இதுக்கு நான் சேர்த்தலைங்க. சேர்த்தணும்னு நினச்சா சேர்த்திக்கிங்க, அதனால ஒன்றும் இல்லை. நான் வந்து குழந்தைங்க யாராவது சாப்பிட்றதுக்கு வாயில் பச்சை மிளகா தடைப்படுன்றதுனால நான் வரமிளகா போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்படியும் அரைச்சி செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. எண்ணெயும் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம வடை தட்டி போட்டுடலாம். இந்த பருப்புங்க ரெண்டு வகை தட்டைப்பயிறு இருக்குங்க. பெரிய வகை தட்டைப்பயிரும் இருக்குது வெள்ளை கலரில், அதுலேயும் செய்யலாம். ரொம்ப அது வெள்ளை கலராக வரும் ரொம்ப வடை. நான் அது கேட்டு பார்த்தேன், கடையில் கிடைக்கவே இல்லை. அதனால் இதே இதுலேயே நான் செஞ்சேன். அது முந்தியெல்லாம் எனக்கு பெங்களூரில் போனால் அது கிடைக்குங்க, இங்கே பார்த்தேன் கிடைக்கவே இல்லை. இப்போ இன்னொரு ஈடு இருக்குங்க, அதையும் சுட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தட்டைப்பயிரில் வடை நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோவா செஞ்சதில்லைன்னு நான் நினைக்கிறேன். யாரும் அப்படி செஞ்சதும் இல்லை. ஆனால் பெங்களூர் கர்நாடகாவில் செய்கிறாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இந்த வடை சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.